தமிழக மாணவர்கள் யாருக்காவது ஒரு டைரக்டர் ஆகணும், ஒரு கிறிஸ்டோபர் நோலன் மாதிரி ஒரு படம் எடுக்கணும், இல்லை வெற்றிமாறன் மாதிரி ஒரு நல்ல தமிழ் படம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா? இந்த காணொலி உங்களுக்கானது. தமிழக மாணவர்கள் திரைப்படம் அல்லது தொலைக்காட்சி சார்ந்த ஒரு படிப்பு படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி MGR film and television institute இல்லை எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரியில் நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். இந்திய அளவில் ஒரு அரசு கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரியில் சேரணும் அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும் அல்லது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதற்கு தகுந்த 3 வருட படிப்பு, 2 வருட படிப்பு, 1 வருட படிப்பும் இந்த கல்லூரியில் கொடுக்குறாங்க. அந்த கல்லூரி எந்த கல்லூரி அப்படின்னு கேட்குறீங்களா? Film and Television Institute of India புனேவில் இருக்கு. இந்த கல்லூரியில் சேர்றதுக்கு நுழைவுத் தேர்வு கட்டாயம் இருக்குங்க. அதோட சேர்த்து நுழைவுத் தேர்வு முடிந்த பிறகு நேர்முக தேர்வும் வைப்பாங்க. அதுல தேர்ச்சி பெறவங்க தான் இந்த கல்லூரியில் சேர முடியும். இந்த கல்லூரியில் சேர்றதுக்கு விண்ணப்ப கட்டணம் இருக்கு. விண்ணப்ப கட்டணம் 5000 ரூபாய் வரைக்கும் வரும். அது தவிர்த்து இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது நுழைவுத் தேர்வு எழுதி முடிச்சு இந்த கல்லூரியில் சேர்ற மாணவர்களுக்கு அரசு உதவித்தொகையும் இருக்குங்க. அது இல்லாம சிறப்பு உதவித்தொகை அதுவும் இருக்கு. நேரடியா திரைப்படங்கள்லையோ அல்லது தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திலேயோ அல்லது அரசு சார்ந்த தொலைக்காட்சி நிறுவனத்திலேயோ நீங்க பணிபுரியறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த கல்லூரி மூலயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பருக்கும் உறவினருக்கும் 12ஆம் வகுப்பு முடிச்ச மாணவர்களுக்கும் இதை அனுப்பி வைங்க, அவங்களுக்கு உதவும். நன்றி. ஐ நிலம் டாடா.